சஹீஹுல் புகாரியிலே ஒரு செய்தி வருகிறது, அல்லாஹ் ஒன்றை உயர்த்தினால் தாழ்த்தாமல் விட மாட்டான். பெருமானுடைய அல்பா என்ற ஒட்டகம், ரசூலுல்லாஹ் ஊருக்குள்ள போறதுக்கு அல்பால போவாங்க, ஊருக்கு வெளியே போறதுக்கு கஸ்வால போவாங்க. எப்பயுமே அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்புகள் ஒன்றுதான், ரசூலுல்லாஹ் அந்த ஒட்டகங்களோட ரொம்ப இறக்கமா நடப்பாங்க. அதே மாதிரி அந்த ஒட்டகங்கள் ரொம்ப வேகமா போகும். அல்லாஹ் ஒரு அதிசயமா கொடுத்து வச்சிருந்தான், அல்பா ரொம்ப வேகமா போகும். அதனால் எந்த ஒட்டகமும் அல்பாவை முந்தாது. ஒரு நாள் ஒரு காட்டரபி, அராபி, புகாரியில் வருகிற செய்தி, ஒரு வாட்ட சாட்டையான ஒரு ஒட்டகத்தை எடுத்து அல்பாவை முந்தி கொண்டு போகுது. சஹாபாக்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்க அல்பா தோத்துட்டு யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இந்த உலகத்தில் உயர்ந்த எதையும் அல்லாஹ் தாழ்த்தாமல் விடமாட்டான் என்றார்கள் அல்பாவை பார்த்து. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மட்டுமே ஜுல் ஜலாலி வல் இக்ராம் ஜுல் அர்ஷில் மஜீத், அந்த மஜீத் எதையும் இறக்காமல் விட மாட்டார்.